السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله، الحمد لله وحده، والصلاة والسلام على من لا نبي بعده وعلى آله وأصحابه الشرفاء. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ربنا لا تجعلنا فتنة للقوم الظالمين ونجنا برحمتك من القوم الكافرين. صدق الله العظيم. وقال نبينا وهو الصادق المصدوق والحبيب المحبوب صلى الله عليه وسلم: أنا أحق بموسى منكم، أو كما قال عليه الصلاة والسلام. وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. புகழ் அனைத்தும் ஏக இறைச்சவனாகிய அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சலாத்தும் சலாமும் ஈருலக தலைவர் அருமை நாயகம் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னவர்கள் வாழ்வை அணுகும் பிசகாமல் பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், சுஹதாக்கள், அகதாப்கள், நாதாக்கள், வலிமார்கள், நல்லோர்கள், குறிப்பாக உலக முஸ்லிம் சமுதாய மக்கள் அனைவர்கள் மீதும் அல்லாஹுடைய அன்பும் கருணையும் என்றென்றும் உண்டாகட்டுமாக. ஆமீன். சங்கைக்குரிய அல்லாஹ், அல்லாஹு ரப்புல் இஸ்ஸா நாம் பின்பற்றி வருகிற இந்த பாக்கி மிகுந்த தீனுல் இஸ்லாத்தை அல்லாஹு ரப்புல் ஆலமீன் தனித்துவமான ஒரு மார்க்கமாக அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நமக்கு வழங்கியிருக்கிறான். அதனால்தான் அல்லாஹ் குர்ஆனில் இன்னத்தீன இந்தல்லாஹில் இஸ்லாம், அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்பட்ட ஒப்புக்கொள்ளப்பட்ட ஒரு மார்க்கம் அது தீனுல் இஸ்லாம் ஆகிய இந்த இஸ்லாமிய மார்க்கம் என்று அல்லாஹ் கற்றுத்தருவான். அப்படி அந்த வார்த்தையினுடைய பொருள் ரொம்ப விசாலமானது. இந்த மார்க்கத்தில் பேசப்படாத விஷயங்கள் எதுவும் கிடையாது. இந்த மார்க்கத்தில் தேவையான விஷயங்களிலிருந்து விடுபட்டு போனவைகள் என்று எதுவும் கிடையாது. எல்லாமும் முழுமையாக எல்லோருக்குமாக தேவையான எல்லாமும் இருக்கிறது என்கிற பொருளும் அந்த மார்க்கத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அங்கீகரித்திருப்பதே ஒரு அடையாளம். அப்படி இருக்க நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில நபிமார்களை 1,24,000 நபிமார்கள் வந்திருந்தாலும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம் மார்க்கத்தினுடைய சில அமல்களுக்கு சில முன்னோடிகளாக குறிப்பிட்டு காட்டுகிற பொழுது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ரசூலுல்லாஹ் நிறைய சுன்னத்தான விஷயங்களை ரசூலுல்லாஹ் காட்டினாங்க. இந்த மார்க்கம் முழுமையான ஒரு மார்க்கம். ஆனால் இந்த மார்க்கத்தில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய சுன்னத்தை ரசூலுல்லாஹ் எடுத்து சொன்னாங்க. ரசூலுல்லாஹ் உதாரணத்துக்கு நாம சொல்லலாம், மீசையை கத்தரிக்கிறது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சுன்னத்தா ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. மறை உறுப்புகளுடைய முடிகளை களைவது, ஒது செய்கிற போது நாசிக்கு தண்ணீர் செலுத்துவது, இது மாதிரி நிறைய விஷயங்களை ரசூலுல்லாஹ் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய சுன்னத்திலிருந்து இருந்தாலும் கூட இந்த மார்க்கத்திற்கு தேவை என்பதனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எடுத்துக்கிட்டாங்க. அது மாதிரி எல்லா நபிமார்களும் இருந்தாலும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில கூட்டத்தாரை சுட்டிக்காட்டி இவர்களிடமிருந்து எதையுமே நீங்கள் எடுக்காதீங்கன்னாங்க ரசூலுல்லாஹ். இவர்களிடமிருந்து எதையும் எடுக்காதீங்க, அவர்கள் ஏதாவது செய்து அது உங்களோடு ஒத்துப்போகுவதாக இருந்தாலும் கூட அதை விட்டுடுங்க, அவர்களுக்கு மாற்றம் செய்யுங்கள். மாற்றம் செய்கிற ஒன்று இந்த மார்க்கத்தில் அது நன்மைக்குரியது என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுட்டி காட்டினாங்க. அந்த வகையில் நாம் அமர்ந்திருக்கிற இந்த முஹர்ரமுடைய மாதம், நமக்கு முஹர்ரம் என்றால் தெரியும். அதுவும் குறிப்பாய் நாம் அமர்ந்திருக்க வேண்டும் முஹர்ரமுடைய பிறை 8, இன்ஷா அல்லாஹ் நாளை 9, 10 தாசுஆ ஆஷுரா என்று 9 10 சுன்னத்தான நோன்பை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடமையாக்கினாங்க. இந்த நோன்பினுடைய பின்னணி நமக்கு தெரியும். மதீனா நகருக்குள்ள ரசூலுல்லாஹ் வருகிற பொழுது நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யூதர்கள் நோன்பு வைப்பதை பார்த்து, யகூதிகள் நோன்பு வைத்திருப்பதை பார்த்து எதற்காக இந்த நோன்பு என்று கேட்டார்கள் ரசூலுல்லாஹ். அவங்க சொன்னாங்க, ஹாதா யௌமுன் சாலிஹுன் நஜல்லாஹ் ஃபிஹி மூசா வ பனி இஸ்ராயில். மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கும் பனி இஸ்ராயீலர்களுக்கும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த நாளில் தான் வெற்றியை தந்தான். அந்த வெற்றியை நாங்கள் சந்தோஷமாக கொண்டாடும் முகமாக நன்றி தெரிவிக்கும் அடையாளமாக நாங்கள் நோன்பு நோக்கிறோம் என்று சொன்னாங்க ரசூலுல்லாஹ். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடுத்த வார்த்தை சொன்னாங்க, நஹ்னு அஹக்கு பி மூசா மின்கும், அதனால் நீங்கள் நோன்பு நோற்பதை விட நாங்கள் நோன்பு நோற்பது சிறந்தது என்று சொல்லி ரசூலுல்லாஹ் அவர்கள் பிறை 10 மட்டும் நோன்பு நோற்றார்கள். ரசூலுல்லாஹ் 9, 10 2 தினங்கள் நோன்பு வைக்க சொன்னாங்கிறது வரலாறு. இங்கே நாம் யோசிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஹாலஃபுல் யஹூதவன் நசாரா, யூத நசாராக்களுக்கு வேதக்காரர்களுக்கு நீங்கள் மாற்றம் செய்யுங்கள். மாற்றம் செய்கிற ஒன்று தான் இந்த மார்க்கத்தில், அவர்கள் என்ன செஞ்சாலும் அதுக்கு மாற்றம் செய்யுங்க, அது நன்மைக்குரியதாங்க ரசூலுல்லாஹ். உதாரணமாக அவங்க மீசையை அதிகம் விரும்பி வளர்த்தாங்க. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அவங்க மீசையை வளர்க்குறாங்க, மீசையை வளர்ப்பது எனது வழிமுறை கிடையாது, மீசையை கத்தரிச்சுக்கோங்க நாங்கள் ரசூலுல்லாஹ். அவர் முடிகளுக்கு கருப்பு நிற சாயம் பூசுவதை ரொம்ப விரும்பினாங்க. வெள்ளை முடி தெரிஞ்சிட்டாலே உடனே கருப்பு நிற சாயம் பூச விரும்பினாங்க. இன்றைக்கி டை அடிச்சுக்கிட்டு இளமை அலையிற மாதிரி. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, சாயம் பூசுங்கள், ஆனால் அது மருதாணி போன்ற கலரில் பூசுங்க, கருப்பை நான் விரும்பலை, ஏன்னா அவர்கள் செய்வதனால் அதுக்கு மாற்றமாக செய்யுங்கன்னாங்க ரசூலுல்லாஹ்.
அவங்க செய்கிறாங்க, அதனால் அதுக்கு மாற்றமாக கருப்பு வேணாம், வேறு நிறத்தில் நீங்கள் சாயம் பூசிக்கோங்க நாங்கள் ரசூலுல்லாஹ். அவர்கள் தாடியை ஒட்ட கத்தரித்தார்கள். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அவங்க கத்தரிக்கிறாங்க, மாற்றம் செய்வதற்காக வேண்டிய தாடியை நீங்கள் வளருங்க நாங்கள் ரசூலுல்லாஹ். இப்படி எல்லா விஷயத்திலும் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னவர்கள் வேதக்காரர்களுக்கு யூத நசாராக்களுக்கு மாற்றம் செய்யுங்கள் என்று ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. அப்படி சொன்ன ரசூலுல்லாஹ் நம்மை நோன்பு நோற்க சொல்லுகிற பொழுது, ஏன்னா நமக்கு நோன்புக்கு காலம் இல்லையா, ரமதான் முழுக்க முழுக்க நோன்புடைய ஒரு காலமாகவே இருக்கிறது. அதை தாண்டி சஹாபாக்கள் நாங்கள் நோன்புக்குன்னு கேட்கிற பொழுது ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, மாசத்துல் ஐயாமுல் பீல் என்கிற 13, 14, 15 3 நாட்கள் நீங்கள் நோன்புக்காக பயன்படுத்துங்க நாங்கள் ரசூலுல்லாஹ். அதை தாண்டி சஹாபாக்கள் எங்களுக்கு நோன்புக்கு ஆசையாக இருக்குன்னு கேட்கிற பொழுது வாரத்தின் 2 நாட்கள் திங்கள் வியாழன் நீங்கள் நோன்பு வைத்துக் கொள்ளுங்கள் என்றார் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்படி நோன்புக்கு நிறைய சாய்ஸ் இருக்குகிற பொழுது இந்த ஆஷூரா 9ம் 10ம் ரசூலுல்லாஹ் சுன்னத்தான ஒரு நோன்பாக ஏன் ஆக்க வேண்டும் என்று யோசிக்கிற பொழுது, ஒருவேளை இப்படி இருக்கலாமோ, அவர்களுக்கு மாறு செய்வதனுடைய அடையாளமாக யோசிக்கிற பொழுது இப்படியும் இருக்கலாமோ என்று யோசிக்க தோன்றுகிறது. ஆனால் இதில் ரொம்ப ஆச்சரியமாக யோசிக்கிற விஷயம் என்னென்னா, அவர்கள்ட்ட பொதுவாகவே எந்த அமல்கள் கஷ்டமாக இருந்தாலும் விட்டுருவாங்க. ஆனால் அந்த நபிமார்களை அவர்கள் கொலை செய்கிற அளவுக்கு போன, நாம் ஏற்கனவே முந்தைய ஜும்மாக்களை பேசியிருக்கிறோம், நபிமார்களை கொலை செய்துவிட்டு நாங்கள் தான் கொலை செய்தோம் என்று பேசியவர்கள், இன்னா கத்தனல் மசீஹ், நாங்கள் தான் ஈசாவை கொலை செய்தோம் என்று பேசுகிற அளவிற்கு வேதக்காரர் ரொம்ப திமிரு பிடிச்சவங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க அமல்களில் ஏதாவது கஷ்டம்னா அதை மாற்ற பார்ப்பாங்க. கஅபுல் அஹ்பார் ரலியல்லாஹு வேதத்தை கற்று வந்தவர். ரசூலுல்லாஹுடைய ஒரு சபைக்கு ஒரு நேரம் வருகிற பொழுது அவரிடத்தில் விபச்சாரம் செய்த ஒருவரை இழுத்து கொண்டு வந்தார்கள். வருகிற பொழுது உங்களுடைய மதப்படி மார்க்கப்படி எங்களுக்கு சட்டத்தை நிறைவேற்றுங்கள் என்று சொல்கிற போது ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, விபச்சாரம் செய்தவனுக்கு கல்லால் அடித்து கொலை செய்வதுதான் தண்டனை நாங்கள் ரசூலுல்லாஹ். அப்போ உடனே சட்டத்தை ஏற்றுக்காம போய்கிட்டாங்க, திரும்ப போயிட்டாங்க. கேட்டாங்க, எங்களுடைய தௌராத்தில் அப்படி சட்டங்கள்லாம் கிடையாது, நீங்கள் சட்டத்தை ரொம்ப கடினமாக சொல்கிறீங்க அப்படின்னு. அப்போ கஅபுல் அஹ்பார் ரலியல்லாஹு ரசூலுல்லாஹ் சபையில் இருந்தாங்க. அப்போ ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, யா ரசூலுல்லாஹ், தௌராத்திலும் இதே சட்டம் தான் இருக்குது, கல்லால் அடித்து கொல்லப்படுறதும் சட்டம் இருக்குது, ஆனால் அவனுக்கு பின்பற்றுவதற்கு கஷ்டம் என்பதனால் சட்டத்தை மாற்றுகிறார்கள், சட்டத்தை அவர்கள் மறைக்கிறார்கள் என்று ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. இங்கே நாம் புரிய வேண்டியது என்ன, அவருடைய குணத்தில் ஒன்று, சட்டம் கஷ்டமாக இருந்தால் மாற்றி விடுவார்கள். ஆனால் அங்கே ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, ஃபனஹ்னு அஹக்கு பி மூசா மின்கும், உங்களை விட மூசா அலைஹிஸ்ஸலாமை பின்பற்ற நாங்கள் தகுதியானவங்க, நாங்களும் நோன்பு வைக்கிறோம் ரசூலுல்லாஹ் சொன்னாங்கன்னா, இந்த வார்த்தைக்கு பின்னாடி ரொம்ப ஆழமாக யோசிக்க வேண்டியது, அவர்கள் என்ன சட்டத்தை மாற்றினாலும் நோன்பு வைக்கிறத விடாமல் பின்பற்றுவாங்க அப்படிங்கிறத ரசூலுல்லாஹ் உணர்த்தி காட்டியிருக்கிறாங்க.
நமக்கு பல பேர் தெரியுமா, நோன்பு வைக்கணும்னா ரொம்ப கஷ்டப்படுவோம், நோன்பு வைக்கணும் எங்கே போய் தனியாக போயின்னு சாப்பிட்டு வரலான்னு யோசிப்போம். சிறு வயதல்ல, வாலிபர்கள் கூட நம்ம அப்படி தான் யோசிக்கிறோம். நோன்பு இந்த நேரத்தை வந்துச்சு ரொம்ப கஷ்டம் நினைக்கிறவா இல்லையா? அவனுங்க சட்டத்தை கஷ்டமாக இருந்தால் பின்பற்றவே மாட்டானுங்க. ஆனால் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நாங்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம் உங்களை விட நாங்கள் தான் பின்பற்றுவதற்கு தகுதியானவர்கள் அப்படிங்கிற வார்த்தையினுடைய அடையாளம் என்னென்னா, அவர்கள் என்ன கஷ்டமானாலும் இந்த நோன்பை வைக்கிறத விட மாட்டாங்க அப்படிங்கிறத ரசூலுல்லாஹ் யோசிச்சிருக்கிறாங்க. அல்லாஹ் அக்பர். இன்னைக்கும் அவர்களுடைய பண்டிகைகளில் யௌமுல் குஃப்ரான் என்று இதே ஆஷூரா நாம் கொண்டாடுகிற நோன்பு வைக்கிற இதே பிறை 10, 9, 10 ரசூலுல்லாஹ் நோன்பு வைக்க சொன்னாங்க. அவர்கள் ஒரு நாள் மட்டும் நோன்பு வைக்கிறார்கள். இன்றைக்கும் யௌமுல் குஃப்ரான் என்று அந்த நாளுக்கு பாவம் மன்னிக்கப்படுகிற ஒரு நாள் என்று அவர்கள் வைத்திருக்கிறார்கள். ஆனால் நாம கொண்டாடுற முஹர்ரமில் வருதான்னா அவங்க மாதத்தை மாற்றிக்கிட்டாங்க. அவர்களுடைய நாம எப்படி ஜனவரி, பிப்ரவரி, மார்ச்னு சொல்கிறோமோ, எப்படி இஸ்லாமிய மாதங்களில் முஹர்ரம், சஃபர், ரபியுல் அவ்வல், ரபியுல் ஆஹிர்னு சொல்கிறோமோ, அது மாதிரி அவருடைய மாதங்களில் முதல் மாதம் ஆப், ரெண்டாம் மாதம் ஈலூல், மூன்றாவது மாதம் தஷ்ரீனுல் அவ்வல் என்று அவர்களுடைய காலண்டரில் உண்டு. யகூதிகளுடைய காலண்டரில் இந்த மாதிரி மாதம் அவர்கள் ஆப், ஈலூல், தஷ்ரீனுல் அவ்வல், தஷ்ரீனுல் சானி அப்படின்னு அதுக்கு பேர். இந்த வருடம் அவர்கள் தஷ்ரீனுல் அவ்வல் என்கிற அந்த மாதத்தை முதல் மாதமாக கணக்கிடுகிறார்கள். தஷ்ரீனுல் அவ்வல் என்கிற அந்த மாதத்தை அவர்கள் முதல் மாதமாக கணக்கிட்டு அந்த நாளுடைய பிறை 10 அவர்கள் நோன்பு வைக்கிறாங்க. அவர்களும் ஆச்சரியம் என்னென்னா, அவர்களும் பிறை கணக்கில் தான் மாதத்தை கணக்கிடுகிறார்கள். யூதர்கிட்ட அந்த பழக்கம் இருக்குது, பிறை கணக்கில் மாதத்தை கணக்கிடுறாங்க. அந்த வகையில் அவர்களும் தஷ்ரீனுல் அவ்வல் என்கிற வருகிற செப்டம்பர் அல்லது அக்டோபரில் அந்த நோன்பு வரும்னு சொல்லி நாட்களை அவங்களுடைய நாட்கணக்கில் கணக்கிடுறாங்க. கணக்கிட்டு அவர்களும் நோன்பு வைக்கிறாங்க. யௌமுல் குஃப்ரான், பாவ மன்னிப்பிற்குரிய ஒரு நாள் என்று சொல்லி அவர்கள் நோன்பு வைக்கிறாங்க. அப்போ நாம் யோசிக்க வேண்டியது, நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த சட்டத்தை மறைத்தாலும், சட்டங்கள் கடினம் என்று விட்டுவிட்டாலும் கூட நோன்பு வைக்கிறதை விடமாட்டாங்க, இந்த நாளை அவர்கள் பின்பற்றி விடமாட்டாங்க அப்படிங்கிறத ரசூலுல்லாஹ் யூகித்தார்களோ என்னவோ, ரசூலுல்லாஹ் அந்த வார்த்தையை சேர்த்து சொன்னாங்க, நாங்கள் தான் மூசா அலைஹிஸ்ஸலாமை அதிகம் பின்பற்றுவதற்கு தகுதியானவர்கள், அதனால் என் உம்மத் 9 10 சேர்த்து நோன்பு வைக்கின்ற ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. எனக்கு ஹயாத்தை அல்லாஹ் கொடுத்தால் அடுத்த வருடம் நான் 9 10 சேர்த்து நோன்பு வைப்பேன் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. இங்கே நாம் யோசிக்க வேண்டிய நிறைய செய்திகள் கொஞ்சம் ஹதீஸின் வாயிலாய் உண்டு. எந்த உம்மத்திலிருந்தும் ரசூலுல்லாஹ் நமக்கு எதையும் எடுத்து இதை நீங்கள் செய்யுங்கன்னு சொன்னதில்லை ரசூலுல்லாஹ். ஆனால் இவர்கள் மூலமாய் இந்த நோன்பை வையுங்கள் என்று சொன்னதினால் என்ன ஆகுது? வருடா வருடம் இந்த நோன்பை நாம் ஆஷூரா என்று ஒன்று இருக்கிறது, இதில் நீங்கள் 9 10 நாம் நோன்பு வைக்க வேண்டும். ஏன்னா அவங்க 10ல் மட்டும் வைக்கிறாங்க, அவர்களுக்கு மாற்றம் செய்து நாம் 9 10 நோன்பு வைக்க வேண்டும் என்று வருடா வருடம் முஹர்ரம் மாதத்தில் நாம் இந்த வரலாறை பேச வேண்டிய ஒரு சூழல் வருகிறது.
சரி, பேசுறதுனால என்ன அப்படின்னு நாம் நினைக்கிற இடத்துல இப்படி யோசிக்க தோன்றுகிறது. நபிகள் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யோசித்தார்களோ என்னவோ, கியாமத்து வரையும் என் உம்மத்திற்கு எதிரான சூழ்ச்சிகளில் இவர்களை விட பெரும்பான்மையாக யாரும் இருக்க முடியாது. வரலாறை பேசுகிற பொழுதெல்லாம் என் உம்மத்திற்கு ஞாபகம் வர வேண்டும், ஃபிரௌன் தான் அழிந்திருக்கிறான், அவனுடைய குணம் கொண்ட அதே யூதர்கள் இன்னும் அழியவில்லை, அவர்கள் இன்னும் இஸ்லாத்திற்கு எதிராய் சூழ்ச்சிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள், இஸ்லாத்திற்கு எதிராய் அவர்கள் இன்னும் வேகமாய் திட்டங்களை தீட்டிக் கொண்டிருக்கிறார்கள், இஸ்லாமை அழிப்பதற்குண்டான செயல்பாடுகளில் அவர்கள் முனைந்து கொண்டே இருக்கிறார்கள் என்று இந்த சமூகத்திற்கு ஞாபகப்படுத்த வேண்டும் என்பதற்காக வேண்டியோ என்னவோ நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த நோவை கடமையாக்குறாங்க, சுன்னத்தாக்குனாங்க. அந்த சுன்னத்தை பேசுகிற பொழுது நாம் இவர்களை சேர்த்து பேச வேண்டியது இருக்கிறது. ஃபிரௌன் எப்படி பனு இஸ்ரவேலர்களை அடிமையாக நடத்தினானோ அதே குணம் இன்றைய யூதர்களிடம், இஸ்ரவேலர்களிடம், இஸ்ரேலிடம் இருக்கிறது. உலகத்திலேயே சொந்த நாடு இல்லாமல் நாடோடிகளாய் திரிந்து கொண்டு அலைகிற அவர்கள் தனக்கென்று ஒதுங்குவதற்கு ஒரு இடம் மட்டும் கிடைத்து விட்டால் போதும். அன்னைக்கு தீஹ் பாலைவனத்தில் ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இங்கிருந்து நீங்கள் அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்து மீளுங்கள் என்று சொல்லுகிற பொழுது ஹைத்தத்துன் என்கிற வார்த்தையை ஹின்தத்துன் என்று சொல்லி அங்கிருந்து மீள முடியாமல் ஒரு நெருக்கடியில் மாட்டிக்கொண்ட அதே யூத சமுதாயம் இன்று வரைக்கும் சொந்த நாடு இல்லாமல் இழிவான ஒரு வாழ்க்கை முறையோடு நாடோடிகளாய் அங்கங்கு ஓடி ஒளிந்து கொண்டு எண்ணிக்கையில் குறைந்திருக்கிற இவர்கள் எங்காவது ஒரு இடத்துல உட்கார்ந்துட்டாங்கன்னா அங்கே உட்கார்ந்து கொண்டு உலகத்திற்கெல்லாம் நாங்கள் தான் வல்லரசு, உலகமெல்லாம் எங்களுக்கு கட்டுப்பட வேண்டும், நீங்களெல்லாம் எங்களுக்கு கீழ்தான், எங்களை மிஞ்சியவர்கள் யாரும் இல்லை என்று ஃபிரௌன் வாழ்ந்த அதே வாழ்க்கை முறையை இவர்கள் வாழ்வார்கள். இவர்களும் அதே எண்ணத்தோடு அலைவார்கள். இவர்களும் இஸ்லாத்திற்கு எதிரான எல்லா சூழ்ச்சிகளிலும் முன்னிலையில் இருப்பார்கள். இஸ்லாமை அழிப்பதை இவர்கள் தன்னுடைய மிகப்பெரிய காரியமாக கையில் எடுப்பார்கள் என்று யோசித்தார்களோ என்னவோ, நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆஷூரா வருகிற பொழுதெல்லாம் வருடா வருடம் பேசுங்கள் என்று சொன்னதற்கு பின்னால் இவர்களுக்கு எதிராய் நாம் துஆ செய்வதற்கு உண்டான ஒரு சிந்தனையோடு நோன்பை கடமையாக்கினார்களோ என்னவோ என்று யோசிக்க தோன்றுகிறது. உண்மை அப்படித்தானே? ஏன்னா வரலாறு ரசூலுல்லாஹ் மட்டும் ஆஷூராங்கிற ஒரு நோன்பை சொல்லி தரலன்னு சொன்னா இன்னைக்கு சமுதாயத்துக்கு தெரியாமலேயே போயிருக்கும். ஃபிரௌனை பற்றி பேசி என்னைக்காவது ஒரு நாள் பேசியிருப்போம், தேவையின் சமயத்தில் பேசியிருப்போம். ஆனால் இன்னைக்கு அவனுடைய ஒவ்வொரு திட்டங்களுக்கு பின்னாலும் இஸ்லாமும் இஸ்லாமியருடைய வளர்ச்சியும் இஸ்லாத்தினுடைய அடுத்தடுத்த நடவடிக்கைகளும் முடக்கப்பட வேண்டும் என்று யோசிக்கிற அந்த சிந்தனை எல்லாம் பேசப்படுகிறது என்றால் ரசூலுல்லாஹ் ஆஷூரா நோன்பு வையுங்கன்னு சொன்னதுனால தான் வருடா வருடம் அவர்களை நினைக்க முடிகிறது, வருடா வருடம் பேச முடிகிறது, வருடா வருடம் இஸ்லாத்தினுடைய எதிரிகளுக்கு முன்னால் நாம் இன்னும் நம்மை தயார்படுத்திக் கொள்வதற்கு இந்த நோன்பின் மூலமாய் அல்லாஹுடைய நெருக்கத்தை பெற முடியும் என்று நினைத்தார்களோ என்னவோ, ரசூலுல்லாஹ் நோன்பு வைங்கன்னு இருக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் யோசிக்கிற பொழுது உண்மையில் ரசூலுடைய ஒவ்வொரு செயல்பாட்டிற்கு பின்னால் இந்த சமூகத்தை ரசூலுல்லாஹ் தெளிவாக வழிநடத்தி கொண்டு போயிருக்கிறாங்க.
இன்னைக்கு நாம் பேசுகிற அதே வார்த்தை தான். உண்மையில ஒருவேளை ரசூலுல்லாஹ் மட்டும் ஞாபகப்படுத்தலைன்னு சொன்னால் இன்னைக்கு உலகத்தினுடைய மிக நல்லவர்களாக யோக்கியர்களாக அவங்க தான் வாழ்ந்திருப்பாங்க இல்லையா? ஒரு வலைத்தளங்கள் எல்லாம் இல்லாத ஒரு காலத்தில் வல்லரசுனா அமெரிக்கா தான், அவங்க கூட இருக்கிற எல்லாமே நல்லவங்க தான் அப்படிங்கிற ஒரு முடிவில் தானே இருந்தோம். அப்படித்தானே உலகமெல்லாம் மாயையை பரப்பி வைத்திருந்தாங்க. இன்னைக்கு வலைதளங்கள் வளர போய் தானே எல்லாமும் அப்படியே கொஞ்சம் மாற்றமாய் அவர்கள் பேசுகிற வார்த்தை வரை செய்கிற சூழ்ச்சிகள் வரை சில சிலதுகள் வெளிப்படுகிற பொழுதுதான் நமக்கு தெரிகிற இடத்துல ரசூலுல்லாஹ் தெளிவாகவே திட்டம் போட்டு கொடுத்திருக்கிறாங்க. இந்த நோன்பின் மூலமாய் நீங்கள் பேச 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 பேசத்தான் அவர்களிடமிருந்து இந்த சமூகத்தை பாதுகாப்பதற்கும் இந்த சமூகத்தை வார்த்தெடுப்பதற்கும் இந்த நோன்பு எவ்வளவு முக்கியம் என்பதை ரசூலுல்லாஹ் உணர்ந்திருந்ததுனால தான் சுன்னத்தான நோன்பை நீங்கள் நோன்பை நோற்றுக்கொள்ளுங்கள், இதன் மூலமாய் சமூகத்தை பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்று ரசூலுல்லாஹ் நமக்கு சொல்லியிருக்கிறாங்களோ என்னவோ அப்படின்னு யோசிக்க தோணுது. ஏன்னா இன்னைக்கு உலகத்தினுடைய அவனுக்கு எதிராக இருக்கக்கூடிய வல்லரசுகள் பேசுகிறது, இஸ்ரேல் உலகத்திற்கு அச்சுறுத்தலான ஒரு நாடு, அது அமைதிக்கு எப்போதுமே குந்தகத்தை விளைவிக்கிற நாடு என்று கனடா நாட்டிலிருந்து இன்னைக்கு வல்லரசாய் அவரோடு சேர்ந்திருக்கிற எல்லா நாடுகளும் இஸ்ரேலை குறித்து தனிமையில் பேசுகிறது என்றால், அது நாட்டுக்கே பொது அச்சுறுத்தல் என்று பேசுகிறது என்றால், ரசூலுல்லாஹ் அதை அன்னைக்கே யோசிச்சிருக்கிறாங்க. இவங்களை பற்றி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் மாதிரி, யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் மாதிரி, லூத் அலைஹிஸ்ஸலாம் மாதிரி மற்ற மற்ற நபிமார்களை போல் இவருடைய வரலாறுகள் என்றாவது ஒரு நாள் பேசப்பட வேண்டியது அல்ல, வருடா வருடமும் பேசப்பட வேண்டும். பேசப்படுவது மட்டுமல்ல, அவர்களிடமிருந்து சமூகத்தை பாதுகாப்பதற்கு இந்த நோன்பின் மூலமாய் அல்லாஹ்விடத்திலே உதவியும் தேட வேண்டும் என்று நினைத்தார்களோ என்னவோ, நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்திற்கு அதை தெளிவாகவே எடுத்து தந்திருக்கிறாங்க ரசூலுல்லாஹ். ஏன்னா அவர்களுடைய மனிதாபிமானமற்ற செயல், மிருகத்தை விட மோசமாக நடந்து கொள்கிற அந்த செயல்கள் எல்லாம் இது இன்னைக்கு நேற்று அல்ல, அவர்களுக்கு ஃபிரௌனுடைய காலத்திலிருந்து அவனுடைய ரத்தத்தில் ஊறி போனது தானே. பிறந்த ஆண் குழந்தையாக இருந்தால் ஈவு இரக்கம் இல்லாமல் கொலை செய்து விடுங்கள், பெண்களாக இருந்தால் அவர்களை விட்டு விடுங்கள் என்று மனிதாபிமானம் இல்லாத மிருகத்தனமாய் வாழ்ந்தவனுடைய ஜீன்களில் வந்தவர்கள் இவரிடம் அதே குணங்கள் இருக்கும் என்பதனால் என்னவோ ரசூலுல்லாஹ் அதை ஞாபகப்படுத்த சொல்றாங்க. ஃபிரௌன் அழிக்கப்பட்டு விட்டான், ஆனால் ஃபிரௌனுடைய குணம் கொண்டவர்கள் உங்களுக்கு எதிராக இருந்து கொண்டே இருக்கிறார்கள். எப்படி மூசா அலைஹிஸ்ஸலாம் பயந்திருந்தாங்க, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுவான், ஃபிரௌன் என்ற பெயரை கேட்டாலே பயந்து நடுங்கினார்கள் பனி இஸ்ரவேலர்கள். அவர்களுக்கு எதிராய் மூசா அலைஹிஸ்ஸலாம் கொண்டு வந்து நிப்பாட்டி சொன்னாங்க, யா கௌமி இன் குன்தும் ஆமன்தும் பில்லா, நீங்கள் உண்மையிலேயே அல்லாஹ்வை நம்பிக்கை கொள்வதாக இருந்தால் ஃபஅலைஹி தவக்கலு இன் குன்தும் முஸ்லிமீன், ஒட்டுமொத்த நம்பிக்கையும் அல்லாஹின் மீது நீங்கள் வையுங்கள், அந்த நம்பிக்கை ஒன்று மட்டும்தான் உங்களை காப்பாற்ற முடியும் என்று நபிகள் ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த மக்களிடம் கூப்பிட்டு பேசி அந்த மக்களுக்கு தைரியத்தை சொன்னாங்க. அல்லாஹ் இருக்க இவன் என்ன பெரிய ஆளா, நீங்கள் தைரியமாய் அல்லாஹ் மீது நம்பிக்கை வையுங்கள், அந்த நம்பிக்கையின் விளைவு நிச்சயம் நமக்கு பாதுகாப்பை தரும் என்று மூசா அலைஹிஸ்ஸலாம் பேசுனதுக்கு பின்னாடி தான் குர்ஆன் சொல்லுகிறது.
வீட்டில் தொழுகணும்னா பயந்தாங்க. ஃபிரௌன் என்ற பெயரை கேட்டாலே பயந்தார்கள். கிப்தி என்கிற கூட்டத்தை பார்த்தாலே பயந்தவர்கள். மூசா இஸ்லாம் கொஞ்சம் கொஞ்சமாய் கொஞ்சம் கொஞ்சமாய் ஈமானுடைய உரத்தை, தவக்குலை அவருடைய உள்ளத்தில் பாய்ச்சி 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 அது மூசா இஸ்லாம் கொண்டு வந்து நிப்பாட்டினாங்க. ஒரு நேரத்தில் மூசா இஸ்லாம்கிட்ட சொன்னாங்க, நாங்கள் இப்பொழுது முழு நம்பிக்கையோடு இருக்கிறோம், அந்த நம்பிக்கையோடு நாங்கள் கேட்கிறோம். ஃபகாலு அலல்லாஹி தவக்கல்னா, நாங்கள் அல்லாஹ்விடம் முழு நம்பிக்கை வைத்து கேட்கிறோம். ரப்பனா லா தஜ்அல்னா ஃபித்னத்தல் லில் கௌமில் ஸாலிமீன், இறைவா எங்களை இந்த அநியாயக்கார கூட்டத்திலிருந்து எங்களை பாதுகாத்து விடுயா அல்லாஹ். லா தஜ்அல்னா ஃபித்னத்தல் லில் கௌமில் ஸாலிமீன், இந்த அநியாயக்காரருடைய கூட்டத்தினுடைய குழப்பத்தில் எங்களை ஆழ்த்தி விடாதே. வனஜ்ஜினா பிரஹ்மதிக் மினல் கௌமில் காஃபிரீன், எங்களை உன்னுடைய ரஹ்மத்தை கொண்டு, உன் தனிப்பெரும் கருணையை கொண்டு அவருடைய சூழ்ச்சியிலிருந்து எங்களை பாதுகாத்து விடுயா அல்லாஹ் என்று மூசா இஸ்லாமுடைய கூட்டத்தார் எந்த ஃபிரௌனை பார்த்து பயந்தார்களோ அவனுக்கு எதிராய் அல்லாஹ் மீது தவக்குல் கொண்டவர்களாய் நம்பிக்கை கொண்டவர்களாய் துஆ செய்ததனுடைய மாற்றங்கள் ஃபிரௌனை அழிப்பதற்கு உதவியாக இருந்தது மாதிரி ரசூலுல்லாஹ் இந்த உம்மத்தை கற்றுக் கொடுக்குறாங்க. ஃபிரௌன் மட்டும் தான் அழிந்திருக்கிறான், அவனுடைய சிந்தனையும் அவனுடைய செயல்பாடும் அவனுடைய சதித்திட்டங்களும் அது கியாமத்து வரைக்கும் இருந்துகிட்டே இருக்கும். அதை செய்வதற்கு யூத கூட்டம் இருந்துகிட்டே இருக்கும். அதை செய்வதற்கு ஒருத்தன் பின்னால் ஒருத்தன் வந்துகிட்டே இருப்பான். இன்னைக்கு நாம் இந்த வார்த்தையை நாம் யோசிக்கிறது இல்லை. ஹிட்லர் வரலாறுல ரொம்ப கொடூரமானவனாக பார்க்கப்படுகிற ஹிட்லர் தானே, அவன் ஒரு வார்த்தை சொல்லிவிட்டு தானே போனான். நான் அதிகமான யூதர்களை அழித்து விட்டிருக்கிறேன், கொஞ்சம் பேரை உலகத்தை மிச்சம் வச்சுட்டு போயிருக்கிறேன். நான் ஏன் அவர்களை மிச்சம் வச்சிருக்கிறேன்னா, என்னை வரலாறில் ஒரு நேரம் திட்டிக் கொண்டே இருப்பீர்கள், ஆனால் இவங்க செய்கிற செயல்பாட்டை பொறுத்து தெரிஞ்சுக்குவீங்க, ஏன்டா இவனையும் மிச்சம் வச்சுட்டு போனேன், அன்னைக்கே அழிச்சிருக்க மாட்டியான்னு சொல்லக்கூடிய ஒரு காலம் வரும் என்று ஹிட்லர் சொன்ன வார்த்தையை ஏற்றுக்கொள்கிற நாம் நபிகள் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய திட்டங்கள் கடைசி வரை கியாமத்து வரை நமக்கு எதிராகத்தான் இருக்கும் என்பதனால்தான் கியாமத்தினுடைய நெருக்கத்தில் நடைபெறுகிற அத்துணை விஷயங்களிலும் யூதர்களை குறித்து இஸ்லாமியர்கள் எப்படி வாழ வேண்டும் என்கிற நிறைய ரசூலுல்லாஹ் பாடத்தில் கற்றுத்தந்தாங்க. ஒரு நேரம் வரும் சொன்னாங்க ரசூலுல்லாஹ், கியாமத்தினுடைய நெருக்கத்தில் ஒரு கல் அலைக்கும், ஒரு மரம் அலைக்கும், யா அப்தல்லா, அல்லாஹின் அடியானே, எனக்கு பின்னால் ஒரு யூதன் இருக்கிறான், வந்து அழித்து விட்டு போ என்று கல்லும் மரமும் கூட பேசும் என்றார் நபிகள் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப கியாமத்து வரை இந்த உம்மத்திற்கு அவர்கள் மூலமாய் உண்டான சதித்திட்டங்களும் சதி வேலைகளும் அவர்களை அழிப்பதற்குண்டான திட்டங்களில் அவர்கள் தீட்டிக்கொண்டே இருப்பார்கள். கியாமத்து வரைக்கும் பேசப்படுறதோடு மட்டும் நின்றக்கூடாது. கியாமத்து வரைக்கும் அவர்களை பற்றி பேசப்படுவதோடு இந்த உம்மத்து நின்றக்கூடாது. உதவி தேடுவதற்கு நோன்பை போன்று ஒரு சிறந்த உபகரணம் கிடையாது என்பதனால் தானோ என்னவோ, நீங்களும் நோன்பு வையுங்கள்.
என எல்லா விதத்திலும் அவர்களுக்கு மாறு செய்வது மார்க்கம் என்றார் ரசூலுல்லாஹ். நோன்பில் கூட ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அவன் நோன்பு வச்சுட்டு போறான், அவன் ஒன்றே ஒன்றோடு முடித்துக் கொள்வான், யௌமுல் குஃப்ரான் என்று மன்னிப்பினால் என்று. நீங்கள் இரண்டாய் நோன்பு நோருங்கள், அந்த நோன்பின் மீது நீங்கள் அல்லாஹ் மீது நம்பிக்கை வையுங்கள், அந்த நோன்பை கொண்டு நீங்கள் அல்லாஹ்விடத்திலே அவனிடமிருந்து நீங்கள் பாதுகாப்பு தேடுங்கள். அந்த பாதுகாப்பிற்கு இந்த நோன்பு அவசியம் என்பதை ரசூலுல்லாஹ் உணர்த்துவதற்காகத்தான் என்னவோ, நஹ்னு அஹக்கு பி மூசா மின்கும், உங்களை விட மூசா அலைஹிஸ்ஸலாமை பின்பற்றுவதற்கும் நேசிப்பதற்கும் நாங்கள் தகுதின்னு சொன்ன அந்த வார்த்தையை கொஞ்சம் நாம் இப்படி மாற்றி போட்டு யோசிக்கலாம். மூசா அலைஹிஸ்ஸலாமிற்காவது ஃபிரௌன் ஒரு முறைதான் இடைஞ்சல் கொடுத்தான், கடைசியில் அழிந்து முடித்து விட்டான். ஆனால் என் உம்மத்திற்கு நீங்கள் ஒரு முறை அல்ல, பல முறை அல்ல, கியாமத்து வரையும் நீங்கள் மீண்டும் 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 இடைஞ்சல் தந்து கொண்டே இருப்பீர்கள். பாதுகாப்பு தேடுவதற்கு இந்த நோன்பு முக்கியம் என்று நினைத்தார்களோ என்னவோ ரசூலுல்லாஹ். அதனால்தான் ரமலானுடைய நோன்பிற்கு முன்னால் இந்த நோன்பின் முக்கியத்துவத்தை சொல்லுவாங்களா இல்லையா? ரமலானுடைய நோன்பிற்கு முன்னால் மார்க்கத்தில் கடமையான நோன்பு இந்த ஆஷூராவுடைய நோன்பு. ரமதான் வந்ததினால் அல்லாஹ் 30 நாட்கள் அடியார்களுக்காக வேண்டி அவர்கள் தனக்காக வேண்டி தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று ரமலானை அல்லாஹ் நமக்கு தந்து விட்டதினால் முஹர்ரமை விட்டுவிடக்கூடாது. அந்த எதிரிகளுடைய சூழ்ச்சிகளையும் எதிரிகளுடைய திட்டங்களையும் தவிடுபடி ஆக்குவதற்கு இந்த நோன்பும் இந்த நோன்பின் மூலமாக பெறப்படுகிற நன்மைகளும் இந்த நோன்பினுடைய துஆக்களும் நிச்சயம் ஒரு மாற்றத்தை தரும் என்பதனால் தான் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த நோன்பை சுன்னத்தாக்கி இருக்கிறாங்க. அதனால் கண்ணியமானவர்களே, நமக்கு எத்துணை எத்துணை விஷயங்கள் ரசூலுல்லாஹ் நல்லவைகளை காட்டித்தர முடியுமோ அத்துணை விதங்களில் இந்த சமூகத்தினுடைய பாதுகாப்பிற்காய், இந்த சமூகத்தினுடைய வளர்ச்சிக்காக வேண்டி, இந்த சமூகம் கியாமத்து வரையும் தடுமாறாமல் கொஞ்சமும் பிசகி விடாமல் நேரான பாதையில் வாழ்வதற்கு உண்டான அத்துணையும் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இங்கே கற்றுத்தந்திருக்கிறார்கள். அதை நாம் பின்பற்றி எடுப்பதற்குண்டான பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு நசீபாக்கி தர வேண்டும். ஆக சனி ஞாயிறு இது முஹர்ரம் 9, 10 என்பது இந்த நோன்பின் மூலமாய் நாம் நம்முடைய எதிரிகளுடைய எல்லா விதமான சூழ்ச்சிகளிலும் பாதுகாப்பை தேடுவதற்காக வேண்டி, நூஹ் அலைஹிஸ்ஸலாம் எப்படி பாதுகாக்கப்பட்டார்களோ, மூசா அலைஹிஸ்ஸலாம் எப்படி ஃபிரௌனுடைய கொடுமையிலிருந்து பாதுகாக்கப்பட்டார்களோ, அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் நோயிலிருந்து எப்படி பாதுகாக்கப்பட்டார்களோ, எல்லா நபிமார்களுக்கும் இந்த முஹர்ரமுடைய 10வது நாளில் அல்லாஹ் ஒரு நல்ல முடிவை வழங்கியது மாதிரி நமக்கும் கியாமத் வரையும் வருகிற நம்முடைய சந்ததிகளுக்கும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் யூதர்கள் மூலமாய் வேதக்காரர்கள் மூலமாய் வருகிற எல்லா ஆபத்துகளிலிருந்தும் பாதுகாப்பை தேடுவதற்காக வேண்டி இந்த முஹர்ரமை அல்லாஹ் நமக்கு நசீபாக்கி தந்திருக்கிறான். அதை அடைந்திருக்கிற நாம் ஏதோ சுன்னத்து தானே யாரோ வைக்கிறார்கள் என்று விட்டு விடாமல் நமக்கும் இனி நிறைய எதிரிகள் அவர்களிடமிருந்து தான் தோன்றுவார்கள் என்பதை நாம் யோசிக்க வேண்டும். ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய நெருக்கடி காலங்கள் நமக்கு சொல்லித் தெரிய வேண்டியதல்ல. இந்த நெருக்கடிகளிலிருந்து இஸ்லாமியர்களுடைய எதிரான சூழ்ச்சிகளிலிருந்து நாம் மீண்டு வருவதற்கும் பாதுகாப்பை தேடுவதற்கும் இந்த நோன்பு மிக அவசியமாகிறது. அதனால் சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை எல்லோரும் நோன்பை நோற்போம். அந்த நோன்பின் மூலமாய் எங்களுக்கு எதிராய் சூழ்ச்சி செய்கிற எல்லோரையும் யா அல்லாஹ் நீ உன் கையில் வைத்துக்கொள், எங்களுக்கு நிம்மதியான வாழ்க்கையை தா. அந்த நிம்மதியில் நாங்கள் உன்னை நினைக்க வேண்டும், உனக்கு நாங்கள் நன்றி செலுத்த வேண்டும். உன்னை நம்பியவர்களாய் உன் மீதே தவக்குல் கொண்டவர்களாக நாங்கள் வாழ வேண்டும் என்கிற நல்ல சிந்தனைகளையும் நல்ல துஆக்களையும் அல்லாஹ்விடத்திலே நாம் கேட்டுக்கொள்வோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்முடைய வாழ்நாளுடைய எல்லா முசீபத்துகளிலிருந்தும் நமக்கு எதிராய், குறிப்பாக இஸ்லாத்திற்கு எதிராய் உண்டான எல்லா சூழ்ச்சிகளிலும் அல்லாஹ் பாதுகாத்து உலகெங்கிலும் அல்லாஹ் சமாதானத்தையும் அன்பையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தந்து அருள் பாலிப்பானாக. இஸ்லாமியர்களுக்கு வருகிற எல்லா விதமான எதிரிகளுடைய நெருக்கடியிலிருந்து அல்லாஹ் ரப்பல் பாதுகாப்பை தந்து மன நிம்மதியான வாழ்க்கை அல்லாஹ் நசீபாக்கி தந்து அருள் பாலிப்பானாக. இந்த நோன்பை கொண்டு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நீங்கள் நோன்பு வையுங்கள், இந்த நோன்பிற்கும் சென்ற ஒரு வருடத்தினுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுதுன்னாங்க ரசூலுல்லாஹ். சென்ற ஒரு வருடத்தினுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுதுன்னாங்க. அதனால் நோன்பு ஏதோ ரசூலுல்லாஹ் சொல்லிட்டாங்க அப்படிங்கிறதுக்கு அல்ல, நம்முடைய வாழ்வினுடைய முன்னேற்றத்திற்காக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு கற்றுத் தந்திருக்கிற அந்த இடத்துல நன்மைகளும் நமக்கு அளப்பெரிய பாக்கியமாக உண்டு. ஒரு நோன்பின் மூலமாய், இரண்டு நோன்பின் மூலமாய் ஒரு வருடத்தினுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகிற அளப்பெரிய பாக்கியத்தை நாம் அடைவதோடு வாழ்நாளுடைய எல்லா விதமான முசீபத்திலிருந்தும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மையும் நம்முடைய குடும்பத்தையும் இஸ்லாமிய சமூகத்தையும் பாதுகாப்பதை இந்த அதிகம் அதிகமாக இந்த நாட்களுடைய துஆக்களில் நாம் ஞாபகம் வைப்போம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஃபிரௌன் அவனுடைய குணத்தோடு, அவனுடைய ஆணவத்தோடு, அவனுடைய சதித்திட்டங்களோடு யார் யாரெல்லாம் இஸ்லாத்தை நெருக்கடிக்குள்ளே ஆளாக்க நினைக்கிறார்களோ, இஸ்லாமியர்களுக்கு நெருக்கடியை தர நினைக்கிறார்களோ, அவருடைய பிடியிலிருந்து அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. வாழ்வை நமக்கு சுபிட்சமானதாக ஆக்கி தந்தார்கள் பாலிப்பானாக. இம்மையும் மறுமையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய பொருத்தத்திற்கு நான் வாழ்க்கை வாழ்கிற முஸ்லீம்களாக நம்மை அல்லாஹ் ஆக்கியருள் பாலிப்பானாக. வாஹிரு தஅவாஹும் அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.